மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஹோட்டல் சுவையில் சாம்பார் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அது சின்ன வெங்காயம் போட்டு செய்கிற சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். 5 இட்லி 10 இட்லி சாப்பிட்டாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு தக்காளியும் சின்ன வெங்காயமும் ஒரு 4 பல் பூண்டு, சீரகம், எண்ணெய், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, 4 பச்சை மிளகா, தக்காளி இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். வதக்கி நல்லா தக்காளி எல்லாம் வதங்கின பின்னாடி நம்ம ஏற்கனவே வீட்டில் அரைச்சி வச்சுருந்த சாம்பார் தூள் இதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த வதங்கிய இந்த சாம்பார் தூளும் உப்பு தூள் போட்டு நல்லா வதக்கி எடுத்த பின்னாடி நம்ம வேக வச்சிருந்த பருப்பு தண்ணி, பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கோம், அதை எடுத்து இதில் ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். ஊற்றிட்டு இது கூடவே இப்போ பெருங்காய தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் நல்லா சூப்பரான சுவையை கொடுக்கும். இதுக்கு வந்து ஹைலைட்டே சின்ன வெங்காயம் தான். இது கூட வந்து ஒரு கொட்டை புளி அளவு இல்லைன்னா நெல்லிக்காய் சைஸ், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி அதையும் இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். கொதி வந்த பின்னாடி கொத்தமல்லி ஆட் பண்ணி இறக்கிக்கலாம். இப்போ சாம்பார் ரெடி ஆகிடுச்சிங்க. வாங்க இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். இது ஹோட்டல் சாம்பாரை விட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். ஐயர் வீட்டு சாம்பார் மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த இட்லியில் தொட்டு சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.